மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் எல்லாமே உண்டாகுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போட காத்திருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மகர ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத பிரச்சனையில் குழப்பத்திலும் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டுமே ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள தினமும் வந்து புலம்பக்கூடிய ராசியாக வந்து இந்த மகர ராசி நேயர்கள் வந்து இருக்காங்க. 2025 பார்த்தீங்கன்னா வந்து அதாவது முன்னோர்கள் வந்து பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா 2025 வந்து அடியெடுத்து வைக்கிறதுனால எல்லா ராசிக்குமே ஓரளவுக்கு வந்து 2025 நாளை கம்பேர் பண்ணும்போது 2025 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து அமைய போகுதுங்க. மகர ராசி நேயர்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். கணவன் மனைவியில் நல்ல ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி மகிழ்ச்சி எல்லாமே வந்து இந்த 2025 வந்து ஏற்படும். ஜனவரி மாதத்தில் சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை இருக்கிறதுனால முதல் 50 நாட்களுக்கு வந்து சேர்ந்திருப்பதனால பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். இந்த மாதத்தில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. மகர ராசி வாழ்க்கையில் தோல்விங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையில் போய் வாண்டடாக போய் நீங்களே மாட்டிக்கிறீங்க. மகர ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதிங்கிறது இருக்க போகுதோ, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி தினம் தினம் புலம்பிகிட்டு இருக்கக்கூடிய ராசி தான் வந்து இந்த மகர ராசி. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து என்னால் வெளியவே வர முடியல. நான் 40,000 சம்பாதிக்கிறேன், 30,000 சம்பாதிக்கிறேன், 50,000 சம்பாதிச்சாலும் அது எல்லா காசுமே வந்து கடன் கட்டியே வந்து எல்லா காசுமே போகுது. எங்களுக்குன்னு செலவு பண்ணுறதுக்கு என்னோடய பர்சனல் யூஸு கூட வந்து அமௌண்ட் எதுவுமே வந்து மிச்சமாகிறதில்ல. எல்லாமே கடன் நோக்கியே தான் வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இது வரக்கூடிய 2025லேயாவது வந்து ஓரளவு கடன் பிரச்சனையை தீர்ந்து அந்த சேவிங்ஸ் பண்ணி ஓரளவுக்கு வந்து லைஃப்பில் செட்டில் ஆனால் போதும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற ராசி தான் வந்து இந்த மகர ராசி நேயர்கள். அடுத்தவருக்கு உதவி செய்ய தான் வந்து நீங்கள் இவ்வளோ பிரச்சனை போய் மாட்டிக்கிறீங்க. அதாவது எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகளில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி. சுற்றி இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னு கேள்விப்பட்டால் உடனே போய் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் கொண்டவங்க தான் வந்து இந்த மகர ராசிக்காரங்க. உடனே வந்து ஒரு பணம் தேவை வேணுமா, உடனே வேறு பக்கம் கடன் வாங்கி அவங்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணக்கூடிய ராசிக்காரங்க. ஆனால் வந்து திருப்பி வந்து பணம் அவங்க கொடுக்கவும் மாட்டாங்க, இவங்களும் கேட்க மாட்டாங்க. அந்த கடனையும் சேர்த்து வந்து இவங்களே கட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில ராசிக்காரங்க வந்து இந்த மாதிரி கடன் பிரச்சனை போய் தேவையில்லாமல் போய் மாட்டிக்கிறீங்க. அடுத்தவருக்கு உதவி செய்ய போய் தேவையில்லாமல் நீங்களே போய் மாட்டிக்கிறீங்க.
மகர ராசி நேயர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து இந்த 2024 வந்து அதிகமாகவே இருக்குது. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி கஷ்டங்கள் எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. 2025 ஏற்படக்கூடிய நன்மை வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நன்மையாக வந்து உங்களுக்கு வந்து 2025 வந்து அமைய போகுதுங்க. மகர ராசி நேயர்களுக்கு ஒரு சில ஆண்டுகளாகவே வந்து நிம்மதிங்கிறதே இல்லை. இந்த 2025 முதல் வீரபத்திர ராஜயோகம் வந்து கிடைக்க போகிறதுனால இது வந்து எல்லா ராசிக்குமே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 ராசிக்கு மட்டும்தான் வந்து இந்த ராஜயோகம் இருக்குது. அதில் குறிப்பாக அதிக பயன் தரக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகரம் ராசி தான். மகர ராசி நேயர்கள் கடந்த 2 வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து கண்டக சனி, அஷ்டம சனி எல்லாம் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய கஷ்டத்தை வந்து கொடுத்துருக்கு. இனி இந்த 2025 பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் தான். நீங்கள் தொட்டது எல்லாமே வந்து பொன் விளங்கும். குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாவது இடத்துல இருக்கிறதுனால தான் வந்து பொருளாதார முன்னேற்றம் வந்து உங்களுக்கு 2024 வந்து அமைஞ்சிருக்காது. நீங்கள் எவ்வளோ சம்பாரித்து எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணாலும் அது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் கொண்டாந்து உங்களை அந்த செலவு பண்ண வச்சிடும். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகும், மருத்துவமனை செலவு, இந்த மாதிரி வந்து தேவையில்லாத செலவுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து அந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டுங்கிறது உங்களால் மிச்சமே பண்ண முடியறதில்ல. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எப்படி கஷ்டத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி குரு பகவான் வந்து உங்களுக்கு லைஃப்பில் எந்த அளவுக்கு வந்து முயற்சி பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்த முடியுமோ வந்து அந்த அளவுக்கு லைஃப்பில் வந்து 2025 ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து தரக்கூடிய ஆண்டாக வந்து இருக்குதுங்க. நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நிலைமை இருக்குது, எல்லா வாங்கின ஏதாவது ஒரு வழியாக கடனை கட்டி முடிச்சிட்டா கூட நிம்மதியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நம்மகிட்ட வந்து தேவையில்லாத பிரச்சனை வந்து நம்மகிட்ட மட்டும் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய ராசி தான் வந்து இந்த மகரம் ராசி. இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் வந்து கர்மான்னு பார்த்தா அது வந்து கர்மா கிடையாது. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வந்து குரு தான் வந்து உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். 2024 வந்து நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா குரு வந்து இரண்டாவது இடத்துல இருந்ததுனால தான் வந்து இவ்வளோ கஷ்டத்துக்கு காரணம். இனி வந்து குரு வந்து மூன்றாவது இடத்துக்கு போகிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அற்புத மாற்றங்கள் எல்லாமே வந்து நிகழப்போகுதுங்க. மகர ராசி நேயர்கள் வந்து அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு எல்லாத்தையுமே வந்து சிக்கலில் தான் வந்து முடியுது. அதனால் வந்து எந்த ஒரு டிசிஷன் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு தடவைக்கு ஒரு 10 தடவை நீங்கள் யோசிச்சுட்டு அந்த டிசிஷன் வந்து எடுங்க. அப்படி உங்களுக்கு அதை எடுக்க முடியல, குழப்பமாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா மனைவி இவங்கக்கிட்ட அதை கேட்டு இதை பண்ணலாமா, கரெக்டாக இருக்குமா அப்படின்னு ஒரு முறை வந்து கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். நீங்களாக தன்னிச்சையாக முடிவெடுத்து எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் அது வந்து கைகூட மாட்டேங்குது. இந்த வீரபத்திர ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நொடியுமே உங்களை வந்து மாற்றக்கூடியதாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2025 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து உங்களுக்கு அமைய போகுதுங்க. 2025 கணவன் மனைவி வந்து ஒற்றுமையாக இருப்பீங்க. ஜனவரி தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து 2025 தொடக்கத்திலேயே உங்களுக்கு வந்து காண வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது முதல் 3 மாதத்திற்கு மட்டும் தொழில் லாபம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். பெரிய லெவலில் வந்து முதல் 3 மாதத்துக்கு வந்து லாபம்ங்கிறது இருக்காது. 2024 எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் வந்து இந்த 2025 தொடக்கத்தில் முதல் 3 மாதங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். என்னது 2024 இருந்த மாதிரியே வந்து இப்போவும் இருக்குதே அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சி கவலைப்படாதீங்க. முதல் 3 மாதம் மட்டும்தான் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ராஜயோகம் தான் வந்து 2025 வந்து இருக்க போகுது. இந்த முதல் 3 மாதங்களுக்கு நீங்கள் புதிய முயற்சிகளை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து புதிய வியாபாரம், அப்புறம் தொழில் தொடங்குறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு லேண்ட் வாங்கலான் இருக்குது, ஒரு மேரேஜ் பண்ணலான் இருக்குது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு 3 மாதங்களுக்கு கொஞ்சம் தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கடந்த 2 வருடமாக நீங்கள் வந்து எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் காசே பத்தலை அப்படிங்கிற ஒரு குறையோடு மட்டுமே நீங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உடல் ரீதியாக பல பிரச்சனை, என்ன நோயினே தெரிய மாட்டேங்குது, ஹாஸ்பிட்டல் போனால் 5000 10,000 செலவாயிட்டே இருக்குது இப்படின்னு சொல்லக்கூடிய ராசி தான் வந்து இந்த மகர ராசி நேயர்கள். நீண்ட நாட்களாகவே பார்த்தீங்கன்னா வந்து திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த 2025 மகர ராசி நேயர்களுக்கு திருமணம் வந்து கைகூடும். பழைய கடன்களை வந்து அடைக்க வந்து உங்களுக்கு வந்து வழி பிறக்கும். காதலிப்பவர்களுக்கு இந்த 2025 மிக சிறந்த ஆண்டாக வந்து மகர ராசி நேயர்களுக்கு வந்து அமைய போகுதுங்க. நீண்ட நாட்களாகவே வந்து காதலே சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தோடயே இருப்பீங்க. சொன்னால் வந்து இந்த காதல் வந்து வீட்டில் ஒத்துக்குவாங்களா, பொண்ணு ஒத்துக்குமா அப்படின்னு நிறைய குழப்பத்திலேயே இருப்பீங்க. கண்டிப்பாக 2025 நீங்கள் சொல்லும் போதும் கண்டிப்பாக அந்த காதல் வந்து ஏற்றுக்கப்படுவாங்க. மார்ச் மாதம் ஒரு 30ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு வந்து குரு வந்து 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால பணம் கஷ்டம் வந்து ரொம்பவே வந்து குறைஞ்சி ஓரளவுக்கு வந்து நல்லா ஓரளவுக்கு மேலே வர ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுடைய பேச்சில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நிதானத்தோடு இருங்க. யார்ட்டையுமே வந்து கோபப்பட்டு நீங்கள் பேசாதீங்க. மகர ராசி நேயர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண் கலங்குவோ அந்த அளவுக்கு உங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே 2025 வந்து நடக்க போகுதுங்க. மகர ராசி தோல்வியை ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அதுக்கு உண்டான முயற்சி வந்து எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி தான் வந்து இந்த மகர ராசி. நீங்கள் முயற்சி செய்து அனைத்து விஷயங்களும் முழுக்க முழுக்க வந்து வெற்றியை கொண்டாடக்கூடிய ராசியாக உங்களுக்கு வந்து 2025 வந்து அமைய போகுதுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே நம்புறது தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா வந்து உங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சதி வேலைகள் எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்பு வட்டாரர்கள், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய உற்றார் உறவினர்கள் வந்து நீங்கள் அதிகமாக வந்து நம்புறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களை சதி வேலை அப்படிங்கும் போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்களால் தான் உங்களுக்கு சதி வேலை வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுடைய பர்சனல் எதையுமே வந்து வெளிநபர்கள், அதாவது உங்கள் நட்பு வட்டாரமோ உங்களுடைய உறவினர்கள் எதையுமே நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க, எவ்வளோ நகை இருக்குது, அடுத்து என்ன லேண்ட் வாங்க போகிறீங்க, அடுத்து வீடு கட்ட போகிறீங்க, உங்களுடைய பிஸ்னஸ் எதையுமே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க, தவிர்க்கவே முடியாத அப்படிங்கிற நபர்கிட்ட மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். மீதி யார்ட்டையுமே வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கக்கூடிய வரவு செலவெல்லாம் எதையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேர் பண்ணாமல் இருங்க.
எல்லாரையுமே நம்பி நம்பி ஏமாற்றம் அடைகிறாங்க. இனிமேல் அந்த ஏமாற்றங்கிறது வந்து இந்த மகரம் ராசிக்கு வந்து இருக்காது. உங்களுக்கு சுய புத்தி வந்து 2025இல் வந்து கண்டிப்பாக வந்துடும். அதனால வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு வந்து கண்டிப்பாக பிறந்துடும். உங்கள் வாழ்க்கையில் தொலைச்சது எல்லாத்தையுமே வந்து திரும்ப பெற போகிறீங்க. அதுக்கு ஏற்ற நேரம் வந்து உங்களுக்கு வந்து 2025இல் வந்து அமைய போகுதுங்க. இனிமேல் உங்களுக்கு 2024ஐ விட கம்பேர் பண்ணும்போது 2025இல் மிகப்பெரிய தொழில் லாபத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. மகர ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து அளவுக்கு அதிகமாக வந்து ஆசைப்படுறீங்க. அந்த ஆசை தான் வந்து உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையை வந்து கொண்டு வருது. தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை எந்த அளவுக்கு தவிர்க்க முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்த்துக்குங்க. ஆடம்பரத்தை நோக்கி போக போக உங்களுடைய செல்வங்கள் எல்லாமே குறைஞ்சு உங்களுடைய கடன் வந்து ரொம்பவே வந்து அதிகமாகிட்டு இருக்கு. அவங்க அது வச்சுருக்காங்க, இவங்க இது வச்சுருக்காங்க, எனக்கும் அது வேணும் அப்படிங்கிற தாட்டிலிருந்து முதல்ல வெளியே வாங்க. நம்மளுக்கு தேவை வந்து நிம்மதியான தூக்கம், நோயற்ற வாழ்வு. இதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா 2025 மிகப்பெரிய ஒரு ஆண்டாக வந்து உங்களுக்கு வந்து அமைய போகுது.